இன்றைய பஞ்சாங்கம் டிசம்பர் 12 2025, 12/12/2025, தமிழ் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. உத்தரம் நட்சத்திரம், தேய்பிறை அஷ்டமி திதி மதியம் 2 மணி 58 நிமிடம் வரை. அதன் பிறகு நவமி திதி. சித்த அமிர்த யோகம். மகரம் மற்றும் கும்பராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது சந்திரன், விருச்சிகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்று காலை 10 மணி 21 நிமிடங்களுக்கு சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை 10 மணி 21 நிமிடம் வரை மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு, அதாவது காலை 10 மணி 21 நிமிடங்களுக்கு மேல் கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. உங்களுக்கு மனசுல ஒரு கவலை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு தடுமாற்றமான நாள். கடன் சம்பந்தமாக கடன் இருக்காது, கவலை இருக்காது. ஆனால் ஆரோக்கிய விஷயம் சற்று கவனம் கொள்வது நல்லது. உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு விஷயம் நினைப்பீங்க, உங்கள் எதிரிகள் அதுக்கு நேர்மாறாக செயல்படுவாங்க. இதனால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் மிஞ்சும், அதனால் தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய வெற்றி சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதாவது நீங்கள் இத்தனை நாளாக வழக்கு விஷயத்திலோ அல்லது உங்களுடைய வியாபார விஷயத்திலோ வெற்றியை அடைவதற்காக நீங்கள் எடுத்த முயற்சியில் இழுபறி நிலைமை ஏற்பட்டிருந்ததுன்னா இன்னைக்கு அதுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும், சாதகமான மாற்றங்கள் வரும். ஆனால் அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. மனசு சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு இருமுறை, குறிப்பாக தந்தையிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்படும். எங்கேயாவது வெளியில போறீங்க அப்படின்னா வண்டி வாகன வகையில ரிப்பேர் செலவுகளோ அல்லது உங்களுடைய கை காலில் அடிபடுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. சின்ன அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வெளியூர் பிரயாணங்களின் போது பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்களுடைய தாயாருடன் மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தாய் வழி உறவுகளுடனும் மனஸ்தாபம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தந்தையின் ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் குறைவானதாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். மன சஞ்சலம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஒன்றா கடன் வாங்கியாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லாட்டி பிஸ்னஸில் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் அதிகமாகிறதுன்ட்டு நீங்கள் அகலக்கால் வச்சிங்கன்னா நஷ்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷப ராசி, ராசிக்கு 5ஆம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு எதிர்வாதம் செய்வார்கள். அதனால் அவங்க கூட இன்னைக்கு வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் அனாவசிய பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உங்களுடைய படிக்கின்ற குழந்தைகள், உங்களுடைய உடன்பிறப்புகள் தேவையற்ற விமர்சனங்களை முன் வைப்பாங்க. அதனால இன்னைக்கு யாருக்கிட்ட பேசினாலும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. கணவன் மனைவி உறவிலும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளின் மூலமாக சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆட்படுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். உங்க கௌரவத்தை சீர்குலைக்கிறதுக்கு சிலர் முயற்சி எடுத்தாங்கன்னா அந்த இடத்துல நீங்க வெகுண்டெழுந்து செயல்படுறது தப்பு கிடையாது. அது உறவுகள் விஷயத்துல சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். ஏன் காரணம் அப்படின்னு கேட்டால், அந்த உறவுகள் விஷயத்துல நீங்க மனஸ்தாபத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் செய்யும் தவறுகளால் உங்களுக்கு மனஸ்தாபம் அதிகரிக்கும். அந்த உறவுகள் வகையில உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய வியாபார கஸ்டமர்ஸ் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த செயல்பாடுகள் ஏமாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்க எந்த ஒரு முடிவும் இன்னைக்கு எடுக்க முடியாது. அவருடைய செயல்பாடு உங்களுக்கு எதிராக இருக்கும். குழந்தைகளும் இன்னைக்கு பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். இன்னைக்கு வார்த்தை விரயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல யாரும் உங்க பேச்சை கேட்கலையேங்கிற ஒரு மன வருத்தம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். உங்க மூத்த சகோதரர்களுடன் இன்று மன வருத்தம் ஏற்படும். அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய பிடிவாதமான செயல்பாடுகள் அடுத்தவர்களின் விமர்சனத்திற்கு ஆளாக்கும். நிதானத்துடன் செயல்படுவது, பிடிவாதத்தை விடுத்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும்.
மிதுன ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு இது ஒரு ட்ரிக்கியான சுச்சுவேஷன். அதாவது உங்க ராசியில் இருக்கிற குரு 7ஆம் இடத்து செவ்வாயை பார்க்குறாரு. 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிற சனியை பார்க்குறாரு. 10ஆம் இடத்து சனி 4ஆம் இடத்துல இருக்கிற சந்திரனையும் 7ஆம் இடத்து செவ்வாயையும் பார்க்கறதுனால மனசுக்குள்ளார பொறுமல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுக்குள்ளார கோபம், வன்மம் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் சரி முகம் கொடுத்து பேச மாட்டீங்க. அப்படியே பேசினாலும் அவர்களை மட்டம் தட்டி பேசுவீங்க. இதனால உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் விஷயத்துல அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய வேலையில ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க வேலை செய்யக்கூடிய விஷயத்துல அவர்கள் குறுக்கீடு செய்து அதை தடுப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்துவார்கள். இதனால உங்களுக்கு மனசலனம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகளால் தடுமாற்றத்தை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எங்கேயாவது போகாமல் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுக்கலாமான்னு இருக்கும். ஆனால் வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தீங்கன்னா உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். தாய் வழி உறவுகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பெரிய மரியாதை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய தாய் வழி சம்பந்தமாகவோ அல்லது வாழ்க்கை துணை சம்பந்தமாகவோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கும், இடமாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். கடக ராசி. ராசிநாதன் 3ஆம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பாக உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி, இரும்பு சம்பந்தமான வியாபாரம், கேட்ரிங் சம்பந்தமான வியாபாரம்லாம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயம் உங்களுடைய கௌரவம், மரியாதை, லாபம் போன்ற விஷயங்களில் கூட இருக்கிறவங்க, குறிப்பாக உங்கள் எதிர்பாலின நட்புகள் அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் ஆலோசனை சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு அதை சமயோஜிதமாக செயல்படுத்துறது தான் நல்லதே தவிர அதுக்கு எதிர்வாதம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சங்கடம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகளால் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் மற்றும் மரியாதைகள் உயர்வு ஏற்படுகின்ற நல்ல நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் லாபம் ஏற்பட்டாலும் வியாபாரத்தில் சில சுணக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செயல்படுறது நல்லது. எதிரிகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், அதாவது எதிரிகள்னா உங்களுக்கு பணம் கொடுக்கிறவர்கள், இல்லை நீங்கள் யாருக்காவது கொடுக்கணும்னா அந்த பணம் பிரச்சனையை செட்டில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்கள் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால் குடும்பத்துக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வியாபார விஷயமாக உங்களுடைய எதிரிகளுடன் இன்று பேச்சுவார்த்தையை நடத்துவதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கும். அதனால் இன்னைக்கு தைரியமாக பேசுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆனால் உண்மையை பேசணும். நீங்கள் உண்மையை பேசாமல் வேண்டாத விஷயத்தையும் உங்களுடைய கடந்த கால கதைகளையும் பேசினீங்கன்னா உங்களுக்கு அது தேவையில்லாத நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை தவிர்த்து பேசுவது நல்லது. கடந்த காலத்தில் நீங்கள் பண்ணின சில தவறுகளை பேசக்கூடாது. கடந்த காலத்தில் பண்ண அடுத்தவங்க பண்ண தவறுகளை பேசக்கூடாது. வாழ்க்கை துணை சம்பந்தமாக எந்த விதமான கடந்த கால தவறுகளை பற்றியும் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நல்ல விஷயத்தை பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்ல விஷயத்தை மட்டும் பேசினா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்களுடைய தேவையில்லாத விமர்சனங்களுக்கு ஆட்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை வாங்கின சொத்துக்கு அரசாங்க ரீதியான முயற்சிகளில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்துதுன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி அந்த அலைச்சல் உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு முடிவரை எழுதக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அரசு அதிகாரிகளின், அதுவும் எதிர்பாலின அதிகாரிகளாக இருந்தால் அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரித்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நீங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு அரசாங்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் எதிர்பாலின அதிகாரியாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. கன்னி ராசி, ராசியில சந்திரன், சப்தமஸ்தானத்தில் சனி. உங்க மரியாதையை கெடுக்கும் விதமாக சில உறவுகள் தேவையில்லாத விமர்சனங்களை முன் வச்சாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஈடுது கொடுத்து பேசினீங்கன்னா உங்களுக்கு கோபம்தான் ஜாஸ்தியாகும். கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. கோபத்தில் தப்பான வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களுடைய குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. அதே மாதிரி உங்கள் குடும்ப விஷயத்திலும் அடுத்தவர்களின் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கு இன்னைக்கு கூட ஒர்க் பண்ணுறவங்க பற்றின, கூட படிக்கிறவங்க, கூட வேலை பண்ணுறவங்க, உங்கள் மேலதிகாரி இவர்கள் விஷயத்தில் பயம் கலந்த சந்தேகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். உங்களுடைய தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் இனம் புரியாத கவலையும் பயமும் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். கூட இருக்கிறவங்களாலே அந்த பயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரை பற்றிய கவலை அதிகரிக்கும். தாயாருடைய ஆரோக்கியம், உடல் நலம் போன்ற விஷயங்களில் இன்னைக்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்திலேயோ உங்கள் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய விஷயத்திலோ இன்னைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இன்று பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகும். மனக்குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். உங்களை பெரிய மனிதனாக சில பேர் செயல்படுவாங்க நினைச்சு அவர்களுக்கு நீங்கள் நல்ல பாதையை காட்டுவதற்கு முயற்சி எடுப்பது நல்லது. துலாம் ராசி, விரயஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதனால இன்னைக்கு மனசுல தடுமாற்றம் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்களால் செலவுகள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். இன்று நீங்க எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செயல்படுவது நல்லது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலும் பரபரப்பு இருக்கும், பதட்டம் இருக்கும். அந்த பதட்டத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுத்து உங்களுக்கு வீண் விரயத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் இன்று செலவுகளையும் நஷ்டங்களையும் குறைத்துக் கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். எதிரிகளுக்கு பலம் கொடுக்கக்கூடிய வகையில் செயல்படுவீங்க. எதிரிகளுடைய செயல்பாடுகளை கவனித்து கூர்ந்து கவனித்து செயல்பட்டால் நல்லது. அதே சமயம் எதிரிகளால் உங்களுக்கு பண நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா அந்த கடன் வருவதில் தாமதம் ஏற்படும் அல்லது வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சம்பந்தமாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த வெற்றி வருவதற்கு தாமதம் ஏற்படும். அதே சமயம் வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்தி காத்துட்டு இருக்கு. வெளியூர்லேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்ற செய்தி சந்தோஷத்தை கொடுக்கும். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் சொல்லாதீங்க. குடும்பத்தில் இருக்கிற விஷயத்தை வெளியில சொன்னீங்கன்னா எதிரிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்னைக்கு குடும்பத்தை நினைச்சு கவலைப்படுவீங்க. அதே சமயம் உடன்பிறப்புகள் விஷயத்துல உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளால் அந்த ஆதாயம் வருவதில் தாமதம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்துல நீங்க மனக்கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால் இருக்காது, குழந்தைகளை சுற்றி இருக்கும் விஷயங்களால் மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன் சனியின் பார்வையில் குழந்தைகள் விஷயத்தில் ஒரு பெரிய நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த பதவி உயர்வு மட்டுமல்லாமல் எதிர்பார்த்த இடமாற்றத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய குடும்ப விஷயத்துல, குடும்பத்தில் இருந்த பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகளுக்கு தர வேண்டிய பண பாக்கிகளை இன்று செட்டில் செய்வீர்கள். அதற்கேற்றார் போல பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனயோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். வியாபாரத்தில் தன வரவு ஏற்படும். உடன்பிறப்புகள் சார்ந்த வருமானம் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் எதிர்பார்த்த நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். கணவன் மனைவி உறவுல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு கொடுக்காத மரியாதை கொடுத்து சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரித்தாலும் அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தேவையில்லாம மூக்க நுழைச்சு அவமானப்படுறதுக்கோ அவப்பெயர் ஏற்படுத்திக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தந்தை வழி உறவுகளுடன் இன்று மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் அதிக பிரசங்கித்தனமாக வார்த்தையை விட்டுட்டு உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கெட்ட பெயரோட மேலும் அவப்பெயர் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் வருமானம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்துல நீங்க எதிர்பாராத நற்செய்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசி. இன்று காலை 10:15 மணி வரைக்கும் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான கோபம், எரிச்சல் இருக்கும். விரக்தி மனப்பான்மை இருக்கும். யார் மேலேயும் ஒரு நம்பிக்கை இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் உங்கள் வேலை சம்பந்தமாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்விலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய உடம்பையும் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் விரயஸ்தானத்திலேருந்து 3 கிரக சேர்க்கையின் பார்வை இருக்கிறனால வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தாங்களா, தாய் தந்தையர் இல்லாட்டி உங்களுடைய மாமனார் மாமியார், இப்படி யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தினாலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் வேளை 10 மணி வரைக்கும் உங்களுக்கு ஒரு விதமான எரிச்சல் தன்மையோடு இருப்பீங்க. யாருக்கிட்டையாவது கோவப்பட்டு சண்டை போடலாமா, இல்லை யாருக்கிட்டையாவது வருத்தப்படலாமான்ட்டு. ஆனால் யாருக்கிட்டையும் உங்களால் மனசை விட்டு பேச முடியாது. அதாவது உங்கள் மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய பிளாக்கேஜை வெளியில் தள்ளணும். அதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இழுபறி நிலைமை ஏற்படுத்தும். ஆனால் காலை 10:20 சந்திரன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட உங்களுடைய ஆக்ரோஷத்தை காட்டுவீங்க. அதனால் கொஞ்சம் அடுத்தவங்களுடைய வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வெளியூர் பிரயாணங்கள் அல்லது உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட வண்டி வாகனம், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், உங்களுடைய கண்ணாடி, வாட்ச், இந்த மாதிரி ஏதாவது உங்கள் சம்பந்தப்பட்ட பொருளை மாற்றிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதற்கான செலவுகளை சந்தோஷமாக செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அலுவலக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றமோ சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அறிவு விரயம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். இன்னைக்கு யாருக்கு என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் it will not be considered. நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறத யாராவது ஒருத்தராவது ஏற்றுப்பாங்களாங்கிற ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய அட்வைஸ் கேட்டாங்கன்னா அட்வைஸ் கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்தவர்களின் கேலி பேச்சுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மகர ராசி. இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படுகின்ற, தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். காலை 10:15 மணி வரைக்கும், 10:21 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு முயற்சியும் தடுமாற்றத்தை சந்திக்கும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுனால குடும்பத்திலையும் வெளி வட்டாரத்திலையும் உங்களுக்கு அனாவசியமான அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகும் பொழுது சனியின் பார்வையில் வர்றதுனால வெற்றி வாய்ப்புகள் தாமதத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உறவுகள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவ பிரச்சனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்திலையும் சரி, கடன் சார்ந்த விஷயங்களிலும் சரி, உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பிரயத்தனமாக இருக்குமே தவிர அதனால் லாபம் இருக்காது. அதே சமயம் மூத்த சகோதரர்கள் வழியில் ஆலோசனை கிடைச்சதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க ரீதியான முயற்சிகளில் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் பழி ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். நீங்கள் என்ன சொல்லாலும் சரி, நல்ல பேர் வாங்க மாட்டீங்க. உறவுகளுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படும். ஒன்றா தந்தை வழி உறவுகள், இல்லை உங்களுடைய குழந்தைகள், இல்லாட்டி உங்களுடைய வாழ்க்கை துணை, இவங்க விஷயத்துக்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அவர்களிடம் அவப்பெயர் ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எதை பேசினாலும் அது விரயமாகும். அதனால் நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் மரியாதை குறைவு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள், எதிரிகள் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். நீங்கள் யார்கிட்டையாவது சாதாரணமாக பேசினா கூட அவர்கள் உங்கள் பேரில் வன்மத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
கும்பராசி. இன்று காலை 10:21 வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். இது சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு வேண்டாத பேச்சுக்களால் குடும்பத்தில் அவமரியாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனியின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. எதிரிகளுக்கு தர வேண்டிய பணப்பாக்கிகள் கட்டாயப்படுத்தி வசூல் செய்வாங்க. அதனால் உங்களுக்கு பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை. உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில வார்த்தைகளை பேசி உங்ககிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு போவாங்க. அதனால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். சண்டை சச்சரவுகளால் மதிப்பு குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய பெரிய பிரச்சனைக்கு, லீகல் பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பதற்கு முயற்சி எடுத்து வெற்றி காண்பீர்கள். ஆனால் அது முடிகிற வரைக்கும் பதட்டத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு பிபி ஷூட்டப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்பை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன் யோசனையின்றி செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால யாருக்கிட்டையாவது அவப்பெயர் ஏற்படுத்துவீங்க. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன பொய் இன்னைக்கு உங்களுக்கு எதிராக திரும்பும். அதாவது நீங்கள் செய்யாத தப்புக்கு தண்டனை ஏற்கும் சூழ்நிலை ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல சக பணியாளர்களின் குதர்க்க பேச்சுக்கள் உங்களுக்கு உங்களுடைய இடமாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். 10 பேர் சேர்ந்து உங்களை பற்றி மட்டமாக பேசினா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. இன்றைக்கி யாருக்கிட்டையாவது தர்க்கம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் பிடிவாதத்துடன் செயல்படுவார்கள். காலையிலேருந்தே அவங்க உங்கள் பேச்சுக்கு எதிர்வாதம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. உங்கள் பேச்சை கேட்காம அவமரியாதை கொடுத்து செயல்படுவாங்க. இதனால் உங்களுக்கு வன்மம் அதிகரிக்கும், கோபம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு ஒவ்வாத விஷயத்தை செய்ய சொல்லுவாங்க. இதனால் உங்களுக்கு அவருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசி. ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால இன்று உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் நற்செய்திகள் வரும். கணவன் மனைவி உறவில் ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக குழப்பம் இருக்கும், ஆனால் அந்த குழப்பமே ஒரு தெளிவை தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுடைய தாய் வழி உறவுகள் உங்களுக்கு மனோபலத்தை கொடுப்பார்கள். அதே சமயம் உடன்பிறப்புகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களின் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு செயல்படுற மாதிரி இருக்கும். வழக்கு சார்ந்த வெற்றிகள் இழுபறி நிலைமை ஏற்பட்டாலும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்தும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. இன்றைக்கி எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா அது அலைச்சலை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உடம்புல உஷ்ணத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துறது. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு வெற்றியை தரும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். அறிவை பயன்படுத்தி இளையவர்களை உங்களுக்கு சாதகமாக பேச வைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.